தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய்க்கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை ரிஷபராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். ரிஷபராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கின்ற gurupeyarchi உங்களது வாழ்க்கையில் எது போன்ற ஒரு முன்னேற்றங்கள் கொடுக்கும், எது போன்ற ஒரு மாற்றங்கள் இருக்கும், நீங்க சந்திக்க போகின்ற சுக யோக பலன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ரிஷபராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தையும் பதினொன்னாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் இயக்குகின்றவரே குரு பகவான். இந்த குரு பகவான் இயற்கையில் பரிபூர்ண சுபகிரகம். அதே போல தான் நிற்கும் இடத்தை காட்டிலும் கூட தான் பார்க்கும் இடங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வலிமையை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். ரிஷபராசி நண்பர்களுக்கு எந்த சூழ்நிலையிலையும் கெடக்கூடாத கிரகம் என்று சொல்லக்கூடியவர் இந்த குரு பகவான். ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, உங்களுடைய லாபத்தை ஈட்டி கொடுக்கக்கூடியவர். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அத்தியாவசிய பொருள் தேவை அல்லது பொருளாதாரம் தேவை, பணம் காசு தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான். கடந்த காலகட்டங்களில் இந்த குரு பகவான் பனிரெண்டாம் பாவகத்தில் மறைந்து அவருடைய சுபத்தன்மையை இழந்தார். மேலும் ராகு பகவானுடன் இணைந்தும் அதே போல வக்ரகதி பெற்றும் தன்னுடைய சுபத்தன்மையை இழந்தார். இதனாலேயே பாருங்க, நிறைய பேருடைய வாழ்க்கையில பொருளாதார நெருக்கடி, பண கஷ்டம், தீராத கடன், தேவையில்லாத மனக்குழப்பம், முயற்சிகள் தடை, எந்த காரியம் எடுத்தாலும் ஒரு தெளிவில்லாத ஒரு நிலை, குடும்பத்திலேயும் ஒரு நிம்மதி இல்லை, தொழில் முறையிலையும் ஒரு வளர்ச்சி இல்லை, வெளியிலையும் சொல்ல முடியல, மனசுக்குள்ளேயும் வச்சுக்க முடியல அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையை கடந்த காலகட்டங்களில் ரிஷபராசி நண்பர்கள் கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. ஒரு சிலருக்கு திசா புத்தியின் காரணமாக, திசா புத்திநாதன் வலிமையின் காரணமாக ஒரு ஏற்றமாகவும் கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் பாருங்க, பலவிதமான கஷ்டங்களை நான் சந்திச்சேன் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசி நண்பர்களே அதிகம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, பன்னிரெண்டாம் பாவகத்தில் குரு பகவான் மறைவதும் அதே போல ராகு பகவானுடைய இணைவதும் குரு பகவானுடைய சுபத்தன்மைக்கு சற்று வலிமை குறையும். ஆக இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அற்புதமான முறையில் ஜென்மத்திற்கு இடம் பெயர்கிறார். சந்திரன் ரிஷபராசியில் உங்களுக்கு உச்சம் பொருந்தி அமர்ந்திருக்கின்றார். உச்ச சந்திரனுடன் குரு பகவான் இணைகின்றார். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. ரிஷபராசி நண்பர்களே, பதினோரு ஆண்டுக்கு ஒரு முறையே குரு பகவான் உங்களது ஜென்மத்தில் சஞ்சாரம் செய்வார். ஆக இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பு ரிஷபராசி நண்பர்களுக்கு தொழில் முறையில் வெற்றியையும் அதே போல பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமும் எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு வருடமாகவும் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கக்கூடிய ஒரு நிலையாகவும் தன்னுடைய கடன் சுமைகளை கணிசமாக குறைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த குரு பயிற்சியை நாம் பார்க்கின்றோம். அதை தாண்டி பொதுவாகவே ரிஷபராசி நண்பர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே தீர்க்கமா முடிவெடுத்து துல்லியமாக செயல்படுத்தக்கூடியவர்கள். நீங்க ஒரு காரியத்துல இறங்குனீங்கன்னா அந்த காரியத்தை சரியான முறையில சிந்திச்சு செயல்படுத்துவீங்க. அப்படி கடந்த காலகட்டங்களில் பலவிதமான முயற்சிகள் எடுத்திருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல சொல்ல முடியாத வலியும் வேதனையுமே அனுபவிச்சிங்க. ஆயிரம் வலிகள் உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டத்தில் இருந்தது. அதை தாண்டி ஆயிரம் வலியும் வேதனைகளும் மனசுக்குள்ள இருந்தாலும் கூட தன் வலியையும் வேதனையும் வெளியில காமிக்க கூடாத ஒரு ராசி, காமிச்சிக்காத ஒரு ராசி அப்படின்னா அது ரிஷபராசி. தன்னுடைய கஷ்டம் தன்னோட போகட்டும், தன்னை சுத்தி உள்ளவங்க நல்லா இருக்கணும். பெரும்பாலும் பாருங்க, ரிஷபராசியில பிறந்தவங்க தன்னுடைய அக்கறையை காட்டிலும் கூட தன் கூட பிறந்தவங்க, தன்னுடைய அக்கா தங்கை, தன்னுடைய சகோதரன் சகோதரி, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா தாய் தந்தை, தன்னுடைய மனைவி குழந்தைகள், இப்படின்னு தன்னை சுத்தி உள்ள உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களே ரிஷபராசி நண்பர்கள். அப்படி பலவிதமான முறையில தன்னுடைய உறவுகளை நீங்க நம்பி இருந்தாலும் உங்களுக்கு கிடைச்சது என்னவோ ஏமாற்றமும் வலியும் வேதனையும் மிகப்பெரிய அளவுல சொல்ல முடியாத மன உளைச்சலும், தொழில் வகையில தேவையில்லாத ஒரு சில தடங்களும், பார்ட்னர் வகையில மன கருத்து வேறுபாடுகளுமே இருந்ததுன்னு சொல்லி சொல்லலாம். காரணம், பத்தாம் பாவகத்தில் சனி, தொழில் சரியா இல்லை. அதே போல பன்னிரெண்டாம் பாவகத்தில் குரு, நமக்கு லாபங்கள் பெரிய லெவல்ல இல்லை. நம்மளுடைய ஒரு வாழ்க்கையில இதுவரையும் சந்திக்காத ஒரு பிரச்சனை எல்லாமே கடந்த ஆண்டுல நான் சந்திச்சுட்டேன் அப்படின்னு சொன்ன ரிஷபராசி நண்பர்கள் ரொம்பவும் அதிகம். நூறு சதவீதம் இந்த மன போராட்டத்திலிருந்து இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாகவே இந்த குரு பெயர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். ரிஷபராசி நண்பர்களே, நான் ஆரம்பத்தில் சொன்னது போல பதினோரு ஆண்டுகளுக்கு ஒரு முறையே வரக்கூடிய இந்த குரு பகவான் உங்க வாழ்க்கையில நீங்க இதுவரை சந்தித்த அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இது பாருங்க, வயதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மாற்றம் வரும். பத்து வயசுல படிக்க இருக்கக்கூடிய ஒரு பையனுக்கு கல்வியே முக்கியம். அதே போல இருபது இருபத்தி ரெண்டு வயசுல இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கு உத்தியோகமே முக்கியம். இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண காலகட்டமே முக்கியம். முப்பது முப்பத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்ப உறவுகள் அல்லது பொருளாதாரம், வேலையில முன்னேற்றங்கள் முக்கியம். நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்ந்த வாழ்க்கையை கண்ணியமா நம்ம கொண்டு போகணும். இதுவரையும் நம்ம சம்பாதிச்ச சொத்தை விரயங்கள் பண்ணாம நம்ம கட்டி காப்பாற்றணும். நம்ம வளர்ந்து நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் நல்லா வச்சுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆக இந்த gurupeyarchi ஒவ்வொரு வயதுக்கு தகுந்த மாதிரியும் ஒரு சில ஒரு பலன்கள் கொடுக்க போகின்றது. கல்வியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியுடைய பலமும், அதே போல வேலை வாய்ப்பு தேடக்கூடியவங்களுக்கு வேலை வாய்ப்பில் ஒரு நல்ல ஒரு வெற்றியையும், அதை தாண்டி திருமண தடையா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு திருமண தடையினுடைய நிவர்த்தியையும், அதே போல குடும்ப ரீதியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு குடும்ப ஒற்றுமையையும், அதை தாண்டி மிக அருமையான முறையில பொருளாதாரம் சம்பாதிச்சு மேன்மைக்கு வந்துட்டோம், ஆனா எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொத்துக்கள் அமையல, பூமி யோகங்கள் அமையல அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மண் மனை வளர்ச்சியையும் இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டு இந்த குரு பகவான் கொடுக்க போகின்றார். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு குரு பகவான் மிக அருமையான முறையில் உங்களுக்கு ஒரு மன தெளிவை கொடுக்க போகின்றார். எது உண்மை, எது பொய், யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது. கடந்த காலகட்டங்கள்ல நீங்க எதெல்லாம் உண்மையை நினைச்சீங்களோ எல்லா உறவும் போலியானது, எதெல்லாம் வந்து நமக்கு நல்லது நினைச்சீங்களோ எல்லாமே கெட்டதா மாறுச்சு. இந்த தொழில இறங்கலாம் லாபம் வந்துரும் நினைச்சோம், பெரிய லெவல்ல சாதிக்க முடியல. இந்த உறவை நம்பலாம் நல்லவங்க நினைச்சோம், அவங்க உண்மையா இல்லை. நீங்க உண்மையா இருந்து மற்றவங்களும் உங்ககிட்ட உண்மையா இருக்கும்னு நினைப்பீங்க, ஆனா அந்த ஒரு யதார்த்தம் அவங்க கிட்ட இருந்திருக்காது. அதனாலேயே பாருங்க, மன உளைச்சல், மனக்குழப்பம், கவலைகள் வேண்டாம். நூறு சதவீதம் குரு பகவான் ஜென்மத்தில் நிற்பதை காட்டிலும் கூட தன்னுடைய பார்வைக்கே பலம் அதிகம். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஜென்ம குரு ஒரு சில பதட்டத்தை கொடுப்பார், ஒரு சில குழப்பத்தை கொடுப்பார் அப்படின்ட்டு. இந்த ரிஷபராசிக்கு மட்டும் குரு பகவான் தெளிவான முறையில ஒரு மன தெளிவை கொடுப்பார். ஏன்னா சந்திரன் அந்த இடத்துல உச்சம் பொருந்தி பூர்ண பலத்தோட இருக்கின்றார். ஆக உங்க ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு குருவாகவே வருகின்றார். ஒரு சில இடத்துல கொஞ்சம் கவனமா செயல்படணும். இதுவரையும் நம்ம நம்பினது போதும், இதுக்கு மேல நம்ம யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற இடத்துல ஒரு புரிதலோடு நீங்க செயல்படணும். அப்படி செயல்படும் பொழுது நூறு சதவீதம் உங்களால சாதிக்க முடியும். நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய கெட்டது யாரால வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே இனி அவங்களோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளை நம்ம கட் பண்ணும் பொழுது நம்ம நல்ல முறையில வளர்ந்துடலாங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அது நம்ம கூட சேரக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம், இல்லை தன்னுடைய குடும்ப உறவுகளாக இருக்கலாம், இல்லை தன்னுடைய தொழில் பார்ட்னரா இருக்கலாம். யாரால நம்ம பாதிக்கப்படுறோங்கிறது தெரிஞ்சாலே நூறு சதவீதம் நீங்க வாழ்க்கையில சாதிச்சிருவீங்க.
இந்த புரிதலை யார் கொடுப்பா? குரு பகவான் கொடுப்பார். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஜென்மத்துல வரக்கூடிய ஒரு குரு பகவான் மன தெளிவை கொடுப்பார். சந்திரன் என்பவர் மனோகாரகன், குரு என்பவர் தெளிவை கொடுக்கக்கூடிய ஒரு ஞானி. ஆக இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு சேரும் பொழுது மனசு தெளிவாகும். அதை தாண்டி குரு பகவானது பார்வை தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் பாவகத்தையும் ஏழாம் பாவகத்தையும் ஒன்பதாம் பாவகத்தையும் பார்க்கக்கூடிய பலம் உண்டு. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று ஸ்தானங்களை பார்க்கக்கூடிய ஒரு பலம் குரு பகவானுக்கு உண்டு. ஆக ஜென்மத்தில் நிற்கின்ற ஒரு குரு பகவான் உங்களது ஐந்தாம் பாவகத்தை பார்க்கின்றார். இந்த இடத்துல என்ன நடக்கப் போகின்றது என்பதை துல்லியமா பார்க்கலாம். ஐந்தாம் பாவகம் என்பது கௌரவஸ்தானம். ஐந்தாம் பாவகம் என்பது தன்னுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய முதல் சுபஸ்தானம் என்று சொல்கின்றோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூன்று ஸ்தானங்கள் பலம் பொருந்த வேண்டும். ஒன்று, ஐந்து, ஒன்பது, இது திரிகோண ஸ்தானம். அதே போல மிக முக்கியமா ஏழாம் பாவகம் சிறப்பாக செயல்பட வேண்டும். தன்னுடைய நேர் எதிர் ஸ்தானம், அதாவது மனைவியுடைய ஸ்தானம். ஏழாம் பாவகம் என்பதே திருமண ஸ்தானம். ஏழாம் பாவகம் என்பது தொழில் பார்ட்னர் ஸ்தானம். ஏழாம் பாவகம் என்பது உறவுகளை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஸ்தானம். இந்த மூன்று ஸ்தானங்கள் பலம் பொருந்தி நிற்கும் பொழுது சுய தெளிவு, கண்ணியமான வாழ்க்கை, தெளிவான ஒரு நட்பு, துல்லியமான ஒரு முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அடுத்தடுத்து வளர்ச்சிகளுக்கான ஒரு வழியை இந்த குரு பகவான் காமிப்பார். அப்போ ஐந்தாம் பாவகத்தை பார்க்கின்ற ஒரு குரு பகவானால் குழந்தை பாக்கிய தடங்கல்கள் விலகும், பூர்வ புண்ணிய சொத்துக்கள் உள்ள பிரச்சனைகள் தீரும், மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அபில ஆசைகள் நிறைவேறும். ஆள் மனது என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் ஐந்தாம் பாவகம். ஆக மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அபில ஆசைகள், இதுவரையும் எனக்கு இது வாங்கணும்னு ஆசை, வாங்க முடியல, இது செய்யணுங்கிற எண்ணம் இருந்தது, செய்ய முடியல, எல்லாருமே சாதிக்கிறாங்க, என்னால சாதிக்க முடியல அப்படிங்கிற அந்த ஏக்கத்தோடு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக ஐந்தாம் பாவகத்திற்கு குரு பகவான் வருகின்றார். அதை தாண்டி உயர்ந்த அந்தஸ்து சமூகத்துல பாருங்க, பணம் இருந்தாலும் செல்வாக்கு இருந்தாலும் தொழில் முறையில நல்ல வளர்ச்சியில இருந்தாலும் ஒரு நல்லவன்கிற ஒரு அங்கீகாரம் ஒருத்தருக்கு கிடைக்கிறதுக்கு மிகப்பெரிய போராட்டம் இருக்கும். ஆக இதுவரையும் உங்க வாழ்க்கையில எவ்வளவு நீங்க ஒரு கெட்ட பேர் வாங்கியிருந்தாலும், யார் முன்னாடி எல்லாம் நீங்க அவமானப்பட்டிருந்தாலும், எந்தெந்த வகையில நீங்க தலைகுனிவு சந்திச்சிருந்தாலும், நிச்சயமாக இந்த குரு பகவானுடைய பார்வையின் மூலம் உங்களுடைய ஒரு வாழ்க்கையில ஒரு கண்ணியமான கௌரவம் கிடைக்கும், ஒரு வாழ்க்கையில ஒரு தரம் கிடைக்கும், ஒரு ஸ்டாண்டர்டு கிடைக்கும், உங்களுடைய அந்தஸ்து உயர்வு பெறும். அதை தாண்டி ஏழாம் பாவகத்திற்கு தன்னுடைய நேரடி ஏழாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கின்றார். திருமணம் ஆகாத ரிஷபராசி நண்பர்களுக்கு நூறு சதவீதம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியில் உண்டு. அதை தாண்டி யாருக்கெல்லாம் கணவன் மனைவியுடைய பிரிவினை இருக்கின்றதோ, நிறைய பேர் பாருங்க, கணவன் மனைவி அற்புதமான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கோம், ஆனாலும் பிரிவு ஏதாவது ஒரு காரணத்தினால சண்டை போட்டு மட்டும்தான் பிரிஞ்சிருப்போமா? கிடையவே கிடையாது. பணியின் நிமித்தமாக நான் ஒரு இடத்துல வேலை செய்யறேங்க, அவங்க ஒரு இடத்துல வேலை செய்யறாங்க, எங்களுக்குள்ள பெரிய லெவல்ல சந்திப்பு இல்லை, கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல இணைவுகள் கொடுக்கும். அதே போல கல்வியின் காரணமாக நாங்க பிரிஞ்சிருக்கிறோம். குழந்தைகளுக்கான கல்வி, என்னுடைய குழந்தை படிக்கிறாங்க, அவங்கள அங்க அம்மா இருந்து அங்க பாத்துக்கிறாங்க, நான் இங்க வேலை செய்யறேங்க, இப்படி இருக்கக்கூடிய ஒரு பிரிவு, இதுல ஒரு தெளிவு கிடைக்கும். அதை தாண்டி கருத்து வேறுபாடால வரக்கூடிய பிரிவு, நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கை என்னன்னே தெரியலைங்க, ஒரு புரிதல் இல்லாம தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகள்லாம் உருவாகி நானும் என்னுடைய கணவனும் பிரிஞ்சே போயிட்டோம் அப்படிங்கக்கூடியவங்களுக்கு நிச்சயம் உங்களுக்குள்ள ஒரு அருமையான ஒரு ஒற்றுமை கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு புரிதல் கிடைக்கும். அதை தாண்டி முக்கியமான விஷயம், குரு பகவான் ஏழாம் பாவகத்தை பார்க்க, ஏழாம் பாவகத்தில் எவ்வளவு கொடிய கிரகங்கள் இருந்து திருமண தடையை உருவாக்கி இருந்தாலும் குரு பார்க்க கோடி பரிவர்த்தனை என்பதன் மூலம் நூறு சதவீதமான திருமண உறவுகள் பலப்படும். அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உங்களுடைய திருமணம் இந்த நேரத்தில் உறுதியாக ஆகக்கூடிய ஒரு தருணத்தை குரு பகவான் கொடுப்பார். அதை தாண்டி ஒன்பதாம் பாவகத்திற்கு குரு பகவானது பார்வை. ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் ரிஷபராசி நண்பர்களுக்கு மகரமனை குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்றார். இந்த தருணத்துல அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் பலப்படும், அப்பாவுடைய தொழில் பலப்படும். கடந்த காலகட்டங்களில் அப்பாவுடைய தொழில் முடங்கி போயிருச்சுங்க அப்படின்னு நினைச்சாலும் தொழில் பலப்படும். நிறைய பேருக்கு பாருங்க, அப்பாவுடைய சொத்துக்கள் தனக்கு வரதுல தடங்கள் இருந்திருக்கும், அப்போ அந்த பூர்வீக சொத்துக்கள் தனக்கு கிடைக்கும். அதே போல அப்பாவுடைய சொத்துக்கள் மேல உள்ள வழக்குகள் தீர்வுக்கு வரும். அப்பாவால கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான ஒரு முன்னேற்றங்களும் கிடைக்கும். உங்களுக்கும் உங்களுடைய தந்தை தாய் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுக்கும் மிகப்பெரிய ஒரு இணக்கம் ஏற்படும். நிறைய கருத்து வேறுபாடு இருந்ததுங்க, ஒரு வயசுக்கு மேல நம்ம வளர்ந்துட்டோம், அப்பாவுக்கும் எனக்கு ஒரு ஒற்றுமை இல்லைன்னு வருத்தப்படக்கூடிய அனைத்து ரிஷபராசி நண்பர்களுக்கும் சரியான புரிதலை கொடுத்து தந்தை உடைய உறவை பலப்படுத்தும். அதை தாண்டி இந்த நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில மிக முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வளர்ச்சி உங்களை சுத்தி இருக்கிறவங்களை சந்தோஷப்படுத்தும். பரவாயில்ல, எப்படி எப்படியோ போனாரு, தடுமாறிடுவாரோன்னு நினைச்சோம், ஆனா இந்த நேரத்துல அவர் தெளிவாயிட்டாரு அப்படிங்கக்கூடிய நன்னிலைக்கு நீங்க வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவானது பயிற்சி உருவாக்கும். அதே போல வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள். பதினொன்னுக்குடையவர் ஜென்மத்திற்கு வருகின்றார். அந்நிய தேசத்திற்கான முயற்சிகள் எடுக்கிறோம், அயல்நாட்டுடைய வேலைக்காக முயற்சி எடுக்கிறோம், தடங்கள் ஆச்சு. இந்த நேரத்துல கண்டிப்பா உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையும். அதை தாண்டி அயல்நாட்டில் உள்ள வாழ்க்கை, நாங்கள் ஆல்ரெடி இங்கே ஒர்க் பண்றோம், எங்களுக்கு வளர்ச்சி இல்லை, ஏதோ ஒரு இடத்துல நாங்கள் தடுமாறிட்டு இருக்கிறோம் அப்படிங்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும். அதை தாண்டி குரு பகவான் ஜென்மத்திற்கு வரும் பொழுது ஒரு ஆன்லைன்ல நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்றோம், ஒரு ஷேர் மார்க்கெட்ல நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம், ஒரு ட்ரேடிங்ல இருக்கிறோம், ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கிறோம், நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுத்து தனத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கின்றார். லாபஸ்தானாதிபதி ஜென்மத்திற்கு வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில நூறு சதவீதம் இழந்ததை மீண்டும் திரும்ப பெறுவீங்க. ஆக ரிஷபராசி நண்பர்களே, அடுத்தடுத்து உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய குருவாக, ஜென்ம குருவாக இந்த பயிற்சி நடக்கின்றது. நூறு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கை பல மடங்கு முன்னேற்றமாக இருக்கும். இந்த குரு பகவானது பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் நமக்கு துல்லியமாக வந்து இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சுபத்தன்மையோட இந்த பலன் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம நிர்ணயம் பண்றோம். நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, இந்த குரு பகவான் பலவிதமான ஒரு சிக்கல்களை கொடுத்திருந்தாலும் இந்த நேரத்துல ஒரு சில ஒரு முன்னேற்றம் தெளிவான முறையில உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஜென்ம குருவாக வருகிறார். இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, சுய ஜாதகம் சாதகமா, எல்லா கிரகங்களும் நமக்கு சாதகமாக கோச்சாரப்படி வந்தாலும் கூட ஒரு மனிதனுடைய முழு ஜாதக பலனை நிர்ணயம் பண்ண வேண்டியது லக்னாதிபதி பிளஸ் ராசிக்குடியாதிபதி. அதை தாண்டி தசாநாதன், புத்திநாதன், அந்தரம், அதிசூட்சமம், சூட்சமம் என்று சொல்கின்றோம். ஆக இந்த ஸ்தானங்களை இயக்கக்கூடியவர், அதே போல தசாபுத்திநாதன்கள் நமக்கு எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம முழு பலன் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். மிகப்பெரிய லெவல்ல குரு பகவான் உங்களுக்கு சுபத்தன்மையா இருந்தாலும் கூட திசாபுத்தி சாதகமாக இல்லை அப்படின்னா கண்டிப்பா இந்த பலன்கள்ல நிறைய மாற்றங்கள் உண்டு. ஆக ஒரு அற்புதமான ஒரு முறையில வளரக்கூடிய தருணத்துல இருக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த நேரத்துல உங்களுடைய ஜாதகத்துல திசாபுத்தி என்ன அப்படிங்கிறத நீங்க சீர்தூக்கி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அருகாமையில் உள்ள ஜோதிடர்கள், வல்லுநர்கள் யார் இருந்தாலும் அவங்களை கன்சல்ட் பண்ணுங்க. இல்ல நாங்க நிறைய இடத்துல பார்த்தங்க, எல்லாமே நல்ல பலன் தான் சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான பலனை நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கலாம். குரு பகவான் சுபத்தன்மைக்கு வந்தும் கூட நமக்கு ஏன் நல்லது நடக்க மாட்டேங்குது, இல்லை நம்ம இந்த ஒரு நெகட்டிவை எப்படி பாசிட்டிவா மாத்திக்கலாம், திசாபுத்தியே சாதகமா இல்லைன்னா கூட அது சாதகமா ஆக்கிக்கிறதுக்கு எந்த மாதிரி பரிகார நிவர்த்திகள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நீங்க எளிமையா தெரிஞ்சுக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு பதிவில் உங்களை சந்திச்சிருக்கிறேன் அப்படிங்கிறதுல மிகவும் சந்தோஷம். ஏன்னா குரு பகவானது பயிற்சி பூர்ண ஒரு சுபகிரகம் என்று சொல்கின்றோம். அந்த ஒரு பலனை நான் உங்ககிட்ட கொடுத்த என்னுடைய ஒரு மன நிகழ்வோட நான் இந்த பதிவில் இருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.